Tamilaga Vetri Kazhagam தலைவர் விஜய் மீது தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுப்பினர் புகார் அளிச்சிருப்பது இப்ப பரபரப்பை ஏற்படுத்திருக்குங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொது தேர்வுல அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளுக்கு விஜய் கட்சி சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டுச்சு. அப்ப அங்கிருந்த ஜோசப் விஜய் மாணவிகளை அழைத்து அவர்களை அணைப்பது, அனுமதியின்றி தொடுவது மற்றும் முறைகேடாக நடந்தது போன்ற செயலில் ஈடுபட்டாரு. இதை பார்க்கும் பல கோடி மக்கள் பெண் குழந்தைகளை தொடுவது தவறு இல்லைன்னு நினைச்சிடுவாங்க. இது சமுதாயத்துல ஒரு தவறான முன்னுதாரணமா ஆகிவிடும். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தது என்றால் பெண் குழந்தைகளோட பாதுகாப்பே கேள்விக்குறியாகிடும். உடனடியாக இதை தடுத்து நிறுத்தும் வகையில நடிகர் விஜய் மீது விசாரணை செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்சி சார்பில் கோரிக்கை விட்டுருக்காங்க. விஜய் மீதான இந்த புகார் தான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் பெண் குழந்தைகள் மீது காட்டிய அன்பை இப்படி தவறாக எண்ணி இப்படி புகார் அளிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தங்களோட கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.